வணக்கம். கேபிள் ஆப்ரேட்டர்ஸ் L C O லைசன்ஸை ஆன்லைனில் எப்படி சுலபமான முறையில் எடுக்கலாங்கிறத லைவாகவும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு கூகுளில் போயிட்டு பிராட்காஸ்ட் சேவா அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் கொடுத்தோன்னா பிராட்காஸ்ட் சேவாவோட அஃபிஷியல் வெப்சைட் முன்னாடியே வந்துடும். இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணோன்னா இதோட அஃபிஷியல் வெப்சைட் ஓப்பன் ஆகிடும். இது மேலே சைன்இன்ங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணணும்னா இந்த சைன்இன் பேஜில் இருக்கிற சைனப்பை கிளிக் பண்ணணும். ரெண்டாவது இப்போ யூசர் டைப் கேட்கும். இங்கே இந்த யூசர் டைப்பில் இண்டிவிஜுவல் ஆர் ப்ரொப்ரேட்டர் இந்த செக்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே உங்களோட நெட்வொர்க் நேமோ அல்லது உங்களோட நேமோ ஃபுல்லாக டைப் பண்ணிவிட்டு இந்த நெக்ஸ்ட் பட்டனை அடுத்தது கிளிக் பண்ணணும். இப்போ கிளிக் பண்ண பிறகு இங்கே பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்கும். உங்களோட ஸ்டேட் நேமு, டிஸ்ட்ரிக்ட் நேமு இந்த மாதிரி தான் கேட்கும். இப்போ ஸ்டேட் தமிழ்நாடு கொடுத்தாச்சு. டிஸ்ட்ரிக் வந்து நான் சென்னை கொடுக்குறேன். உங்களோட டிஸ்ட்ரிக் என்னவோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். இங்கே சிட்டி கேட்கும். சிட்டியில் நான் சென்னைன்னு கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு என்ன சிட்டியோ அந்த சிட்டியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். அடுத்தது அட்ரஸ் கேட்கும். இங்கேயே அட்ரஸ் உங்கள் போஸ்டல் லைசன்ஸில் இருக்கிற அட்ரஸை கொடுங்க. இது எல்லாமே ஜஸ்ட்டு உங்களுக்காக ஒரு லாகினை க்ரியேட் பண்ணுறதுக்காக தான் நம்ம இப்போ அந்த ஸ்டெப்லாம் பண்ணுறோம். அதை க்ரியேட் பண்ண பிறகு தான் லைசன்ஸுக்கான ஸ்டெப்பே நம்ம ஆரம்பிக்க போகிறோம். இதில் பின்கோடு கொடுத்துட்டோம். அடுத்தது நேமு. இங்கே வந்து உங்களோட நேமை ஃபுல்லாக டைப் பண்ணுங்கள். அடுத்தது டிசிக்னேஷன். இந்த டிசிக்னேஷனில் நீங்கள் என்ன டைப் பண்ணால் ப்ரொப்பரேட்டர் அந்த மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது இப்போ நம்ம யூசர் நேம் தேவை. அந்த யூசர் நேமுங்கிறது உங்களோட மெயில் ஐடி தான். இங்கே உங்கள் மெயில் ஐடியை ஃபுல்லாக டைப் பண்ணிக்கணும். அடுத்தது இங்கே கிரியேட் பாஸ்வேர்டு இருக்கும். இந்த கிரியேட் பாஸ்வேர்ட்லேயும் உங்களுக்கு என்ன பாஸ்வேர்டு தோணுதோ அதை ஃபுல்லாக போட்டுக்குங்க. ரெண்டுத்துலேயும். அடுத்து கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கேட்கும். அதே பாஸ்வேர்டை கீழேயே போட்டுக்குங்க. இங்கே உங்களோட மெயில் ஐடியும் ஃபோன் நம்பரும் கேட்கும். எதுக்குன்னா ஓடிபிக்காக. அதனால் ஆக்டிவில் இருக்கிற மெயில் ஐடியும் ஆக்டிவில் இருக்கிற மொபைல் நம்பரையும் போட்டுட்டு கீழே இந்த கேப்சாவை அதை பார்த்து அப்படியே டைப் பண்ணிவிட்டு ரிசீவ் ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா கீழே உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும், உங்களோட மெயில் ஐடிக்கும் ஒரு ஓடிபி வரும். கொஞ்சம் லேட்டாக கூட ஆகும். ஸோ வெயிட் பண்ணி அது வர வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் பாருங்கள். டக்குன்னு கொஞ்ச நேரத்தில் ரீசன் கொடுத்துறாதீங்க. ரீசன் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ ஓடிபி வந்துருச்சு. இப்போ நான் ஓடிபியை போடுறேன். அடுத்து இமெயில், இமெயிலுக்கான ஓடிபியும் இப்போ போடுறேன்.
இது இங்கே டிக்ளரேஷன் கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ரிஜிஸ்டர்னு கிளிக் பண்ணோன்னா இப்போ நமக்கான யூசர் நேம் க்ரியேட் ஆகிடும். இந்த யூசர் நேமுங்கிறது நம்ம கொடுத்த மெயில் ஐடி தான். இதை அப்படியே காப்பி பண்ணி நம்ம அந்த ப்ராட்காஸ்ட் சேவாவோட அந்த பழைய சைன்இன் பேஜுக்கே போயிடணும். இப்போ இங்கே போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இங்கே யூசர் நேமாக உங்களோட மெயில் ஐடியும் பாஸ்வேர்டாக நீங்கள் கொடுத்த பாஸ்வேர்டையும் போட்டுட்டு கீழே எப்பவும் போல் அந்த கேப்சாவை அதை பார்த்து அப்படியே டைப் பண்ணிடணும். டைப் பண்ணி சைன்இன் கொடுங்க. இப்போ நமக்குன்னு ஒரு ப்ரொஃபைலே க்ரியேட் ஆகிடுச்சு. இதில் ஹோம்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, சர்வீஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் சர்வீஸுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணோன்னா கீழே எல்சிஓன்னு ஒரு ஆப்ஷன் இங்கே இருக்கும் லெஃப்ட் சைடில். அதை கிளிக் பண்ணோன்னா நியூ அப்ளிகேஷன் ஃபார் எல்சிஓன்னு இருக்கும். அதை டைப் பண்ணோன்னா இப்போ உங்களுக்கான ஒரு ஃபார்மே க்ரியேட் ஆகிடுச்சு. இந்த ஃபார்மை ஃபுல்லாக ஃபில்லப் பண்ணாலே நீங்கள் ஈஸியாக லைசன்ஸை எடுத்துட முடியும். நான் எப்படின்னு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இப்போ இந்த are you existing LC எல்சிஓன்னு கேட்குது. எஸ்ஸுங்கிறத கொடுத்துருங்க. ஆல்ரெடி நீங்கள் எல்சிஓ இருக்கீங்களான்னு கேட்குது. எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்னு இங்கே கேட்குது. நீங்கள் எத்தனை வருஷம் எல்சிஓ இருக்கீங்களோ அதை அப்படியே இங்கே டைப் பண்ணிக்கணும். ஏன்னா வருஷம் மந்த்து ரெண்டுமே கேட்குது. இப்போ இங்கே டேட் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷனுங்கிறதுல உங்களோட லைசன்ஸில் இருக்கிற ரிஜிஸ்ட்ரேஷன் டேட்டை கொடுக்கணும். கடைசியாக எந்த அது எந்த வருஷமாக வேணால் இருக்கலாம். நீங்கள் பழைய லைசன்ஸ் வச்சு வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வச்சுருந்தா கூட அந்த டேட்டை இங்கே கொடுத்துக்கணும். இப்போ இந்த வருஷத்துக்கான டேட்டை நாங்கள் கொடுக்குறேன். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்கிறதுல அந்த லைசன்ஸில் பழைய போஸ்ட் லைசன்ஸில் இருக்கிற அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை இங்கே டைப் பண்ணணும். நீங்கள் இதில் வெறும் இந்த மேண்டட்டரி போட்டிருக்குல்ல, ஸ்டார் போட்டிருக்குல்ல, அதை மட்டும் ஃபில் பண்ணாலே போதும். ஈஸியாக நம்ம லைசன்ஸை எடுத்துட முடியும். தேவையில்லாதெல்லாம் ஃபில் பண்ணிக்கிட்டு கிடைக்கலன்னு நம்ம வெயிட் பண்ண தேவையில்ல. இங்கே சூஸ் ஃபைல் கொடுத்தோன்னா உங்களோட லைசன்ஸை இங்கே அப்லோட் பண்ணணும். இப்போ நான் அப்லோடு கொடுத்துட்டேன். ஜஸ்ட் அந்த கண்ணை கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு வியூ ஆகும், அப்லோட் ஆகிடுச்சான்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அது கீழே வந்தோன்னா கஸ்டமர் பேஸ் கேட்குது. கஸ்டமர் பேஸில் நீங்கள் எவ்வளோ கஸ்டமர் வச்சுருக்கீங்களோ அதை டைப் பண்ணிங்க, முந்நூறுரூவா ஐநூறுரூவா அந்த மாதிரி. அடுத்தது அடுத்து வந்து இங்கே என்ன கேட்குதுன்னா நேம் ஆஃப் the network. இங்கே உங்கள் நெட்வொர்க் இது மேண்டடரி இல்லை, நீங்கள் போட்டுக்கலாம் உங்கள் நெட்வொர்க் நேமு. அடுத்தது உங்களோட நேம், இதை மட்டும் கரெக்டாக உங்கள் பேன் நம்பரில் இருக்கிற மாதிரி நேமை கரெக்டாக போட்டுக்கோங்க. இல்லைன்னா பேன் நம்பர் வெரிஃபிகேஷன் ஆகாது. அடுத்தது கீழே டேட் ஆஃப் பர்த் கேட்கும். இங்கேயும் உங்கள் பேனில் இருக்கிற டேட் ஆஃப் பர்த்தை கரெக்டாக போட்டுக்குங்க.
ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும். அடுத்தது நம்ம மேலாக ஃபீமேலாக கேட்குது. இங்கே வந்து சிட்டிசன் கேட்குது, பேன் நம்பர் கேட்குது. இங்கே கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். பேன் இல்லை ஆதார் ஏதாவது ஒன்று போட்டு ஏதாவது ஒன்று வெ வெரிஃபிகேஷன் பண்ணணும். ஸோ இப்போ பேன் தான் ஈஸி, அதனால் பேன் நம்பரை போட்டுக்குங்க. அடுத்தது உங்களோட mail I D, mobile number. Next இங்கே ஜிஎஸ்டி கேட்குது. ஜிஎஸ்டி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன் கொடுத்துருங்க. வச்சுருந்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில் கேட்கும், அதாவது ஜிஎஸ்டி நம்பர் கேட்கும். இல்லைன்னா ஜஸ்ட்டு நோன் கொடுத்துட்டு ரீசன் கேட்டால் not அப்ளிகபிள்ங்கிறத கிளிக் டைப் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு என்ஏ அப்படின்னு போட்டால் போதும். அடுத்தது இங்கே வெரிஃபிகேஷன் கேட்குது. இங்கே உங்களோட பேன் நம்பரை வெரிஃபிகேஷன் கொடுத்துருங்க. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணால் போதும், வெரிஃபை பேன் கேட்கும். வெரிஃபை கொடுத்தீங்கன்னா பேன் வெரிஃபிகேஷன் டன்னுங்கிறத வந்துடும். அடுத்தது இங்கே வந்து தான் உங்களோட டேக்ஸ் ரிட்டர்ன்ஸை கேட்குது. எஸ்ஸுனா நீங்கள் எந்த வருஷம் கடைசியாக பண்ணியிருக்கீங்கிறத டீட்டெயில் கொடுத்துட்டு அதை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மேக்ஸிமம் நோன் கூட கொடுத்துருங்க. பண்ணலைன்னா நோ கொடுத்துருங்க, வச்சு பண்ணிங்கன்னா எஸ்ன்னு கொடுத்துருங்க. ரீசன் வந்து நாட் அப்ளிகபிள்னு போட்டுட்டேன். இங்கே உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் அட்ரஸை கரெக்டாக தப்பு இல்லாமல் டைப் பண்ணிங்க. உங்கள் பழைய போஸ்டல் லைசன்ஸ் இருந்ததுன்னா அதை பார்த்து அப்படியே அந்த அட்ரஸை டைப் பண்ணிவிடுங்க. இங்கே வந்து என்ன டிஸ்ட்ரிக் கொடுக்குறோம், சேம் தான் எல்லாமே டிஸ்ட்ரிக், அதிலே எல்லாமே கொடுத்துட்றாங்க. என்ன சிட்டின்னு இங்கேயே கொடுத்துருவோம். தாலுக் கேட்குது, தாலுக் மேண்டட்டரி. ஸோ தாலுக்காவும் நம்ம டைப் பண்ண வேண்டியதாக இருக்கும். அடுத்தது பின்கோடு தான். இதை முடிச்சுட்டு இங்கே சேம் அஸ் அபோவ் கொடுத்தோன்னா கீழே அப்படியே அந்த அட்ரஸ்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் ஆடுங்கிறத கிளிக் பண்ணு. கீழே வந்தால் இங்கே வந்து உங்களோட அட்ரஸ் ஃபுல்லாக ஆட் ஆகிடும். அடுத்து சேவ் அண்டு நெக்ஸ்ட்டு கொடுக்க வேண்டியதான். இதுக்கப்புறம் எல்லாமே சிம்பிளான ஸ்டெப்பு தான். இங்கே ஆத்தரைஸ்டு சிக்னேட்ரி கேட்குது. இது உங்களுக்கு மேக்ஸிமம் தேவைப்படாது, ஏன்னா கம்பெனியாக தான் இருந்தால் தான் ஆத்தரைஸ்டு சிக்னேட்ரிலாம் தேவைப்படும். ஸோ நோ கொடுத்துட்டு நோ கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்க வேண்டியதான். இந்த காலமே நமக்கு தேவை கிடையாது. எஸ் கொடுத்தனா எஸ் கொடுத்துட்டு இங்கே டீட்டெயிலாம் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆத்தரைஸ்டு சிக்னேட்ரி இருந்தாங்கன்னா ஜஸ்ட் நோ கொடுத்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்க வேண்டியதான். இப்போ சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டு கொடுத்தோன்னா இங்கே எம்ஓஎஸ்டியில் கேட்குது. இந்த காலம் வந்து தேவைப்படுறவங்க ஃபில் பண்ணிக்கலாம்.
இது மேண்டேட்டரியே கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டு கொடுத்துடலாம். அதேமாதிரி இந்த காலமும் தேவையே கிடையாது. அடுத்து நீங்கள் சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டு கொடுத்துடலாம். நீங்கள் இன்சர்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். அந்த எம்எஸ்ஓ காலத்தில் கொடுக்குறது, அதேமாதிரி அந்த ஏரியா ஆஃப் ஆப்ரேஷன் நீங்கள் தேவைன்னா கொடுத்துக்கலாம். ஆனால் அந்த காலமே இது கே மேண்டேட்டரியே கிடையாது. அதேமாதிரி இந்த காலம் வந்துட்டு நம்ம டிக்ளரேஷன் கேட்குது. இந்த டிக்ளரேஷனை ஃபுல்லாக கிளிக் பண்ணிவிட்டு எல்லாமே டிக் பண்ணிடணும். டிக் பண்ணிவிட்டு டவுன்லோட் பிடிஎஃப்னு கேட்கும். இந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிவிட்டு பிரிண்ட் அவுட் கொடுத்து இந்த பிரிண்ட் அவுட்டில் அங்கே கொடுக்குற நேமையும் அட்ரஸை டைப் பண்ணி சைன் போட்டு அதை அப்படியே ஸ்கேன் காப்பியை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து தான் இங்கே நம்ம டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுற டாக்குமெண்ட் வந்து பேன் கார்டும் அந்த டிக்ளரேஷன் ஃபார்ம் தான். மற்ற எதுவுமே இங்கே நம்ம அப்லோட் பண்ண போகிறது கிடையாது. அது மட்டும் தான் மேண்டேட்டரி நமக்கு. பேன் கார்டு வச்சுருந்தீங்கன்னா அதை அப்படியே அப்லோட் பண்ணிவிடுங்க. அப்லோட் கொடுத்தீங்கன்னா உங்கள் காலமில் போகும். நீங்கள் ஆல்ரெடி ஃபோட்டோ எடுத்து க்ளீனாக வச்சுக்கோங்க. இந்த கண்ணை கிளிக் பண்ணால் உங்களுக்கு பேன் அப்லோட் ஆகிடுச்சா இல்லையாங்கிறத காட்டும். இதுதான் இந்த ஐடிஆர் வந்து தான் நீங்கள் ஆல்ரெடி இன்கம் டேக்ஸ் பே பண்ணுற மாதிரி இருந்தால் இங்கே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணி வச்சுருக்கோம்ல, நம்ம ஆல்ரெடி நம்ம ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு ஸ்கேன் காப்பி எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த டிக்ளரேஷனை இங்கே அப்லோட் பண்ணிடணும். நான் எழுதி வச்சுருக்கேன் பாருங்கள், சைன் போட்டு எல்லாம் பண்ணி இங்கே வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் அவ்வளோதான். இதை இங்கே ரெண்டே விஷயம் தான் அப்லோட் பண்ண போகிறோம், மற்ற எதுவும் கிடையாது. அடுத்து சேவ் நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டோன்னா நம்மளோட ஃபீஸ் கட்டுற பேஜுக்கு போயிடும். சப்போஸ் அந்த பேமெண்ட் பண்ணுற கேட்வேலேருந்து நீங்கள் வெளில வந்துட்டீங்க, பேமெண்ட்டு கட்ட முடியல அப்படின்னா கூட நீங்கள் வெளில வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக லாகின் உள்ளே போனால் கூட நீங்கள் டைப் பண்ணி வச்சது எல்லாமே அப்படியே தான் இருக்கும். ஸோ நான் அதை காமிக்கிறதுக்காகவே இப்போ நான் ஃபஸ்ட்லேருந்து உங்களுக்கு லாகின் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த டிராஃப்டில் இருக்கும். இந்த டிராஃப்ட் லிஸ்ட்டை கிளிக் பண்ணோன்னா இங்கே நீங்கள் ஆல்ரெடி பண்ண டீட்டெயில் இருக்கும். அதை அப்படியே கிளிக் பண்ணி அப்படியே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்துட்டு ஆல்ரெடி நீங்கள் அப்லோட் பண்ண எல்லா டீட்டெயிலும் அதில் இருக்கும். இந்த டிக்ளரேஷன் ஃபார்ம் மட்டும்தான் உங்களுக்கு வேலையாக இருக்கும். பிரிண்ட் அவுட் போட்டு அதை எழுதி அதுக்கப்புறமேட்டு அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ உங்களோட பேமெண்ட் கட்டுற பேஜுக்கு வந்துருச்சு. இப்போ இந்த ஐயாயிரம் ரூபாய் கீழே இருக்கிற ப்ரொசீட் டு பேங்கிற இடத்த கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா ரீடைரக்ட் ஆகி உங்களோட பேமெண்ட் கேட்வேக்கு அது போகும்.
கீழே வந்து ரிமார்க்ஸ் கேட்குது. ரிமார்க்ஸு மேண்டரி, அதனால் எல்சிஓ லைசன்ஸ்ன்னு ஜஸ்ட்டுன்னு டைப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. இங்கே உங்களோட டீட்டெயில் ஃபுல்லாகவே இங்கே ஷோ ஆகும். அடுத்து கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா இப்போ உங்கள் பேமெண்ட் கேட்வேக்கு வந்துருச்சு. இதில் ஆல்ரெடி உங்கள்கிட்ட இந்த இதில் மேலே இருக்கிற ப பேங்க் கொடுத்ததுன்னா ஜஸ்ட்டு அதை கிளிக் பண்ணிங்கன்னா கூட இங்கே என்ன கார்டு, மாஸ்டர் கார்டா இல்லை விசா கார்டா அந்த டீட்டெயிலாம் கா கேட்கும். இங்கே இந்த கேப்சாவை டைப் பண்ணிவிட்டு நான் ஆக்சிஸ் கார்டை கொடுத்து இப்போ அந்த கேப்சாவை டைப் பண்ணி இப்போ பேங்கிற பட்டனை கிளிக் பண்ணுறேன். பேவை கிளிக் பண்ணால் இப்போ பேமெண்ட் இடத்துக்கு போயிடும். இங்கே உங்கள் கார்டு நம்பரோட டீட்டெயில்ஸை ஃபுல்லாக போடணும். போட்டுட்டு ப்ரொசீட் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரும், எப்பயும் போல தான். இதுக்கப்புறம் நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க. கொஞ்ச நேரம் அப்படியே வெயிட் பண்ணிங்கன்னா எல்லாமே வந்துடும். சக்ஸஸ்ன்னு வந்துருச்சு. இப்போ சக்ஸஸ்ன்னு வந்த பிறகு தான் நீங்கள் ஓகேங்கிறத கிளிக் பண்ணணும். இங்கே உங்களோட பேமெண்ட் டீட்டெயிலை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அங்கே டவுன்லோட் டீட்டெயில்ஸ்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி உங்களோட அக்னாலஜ்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். டவுன்லோட் பண்ணிங்கன்னா அக்னாலஜ்மெண்ட்டு டவுன்லோட் ஆகிடும். இதை சும்மா உங்கள் சேஃப்டிக்கு வச்சுக்கலாம். உங்களோட இங்கே இங்கே சப்மிட் கொடுத்தீங்கன்னா இப்போ உங்களோட லைசன்ஸை ஈஸியாக நம்ம எடுத்துட்டோம். அவ்வளோதான், சிம்பிளாக இது முடிஞ்சிருச்சுங்களா. இப்போ ஜஸ்ட் ஓகே கொடுத்தோன்னா இங்கே வந்துருச்சு. டவுன்லோடு உங்களோட சர்டிஃபிகேட் இருக்குது, கொடுத்தோன்னா ஓகே கொடுத்துட்டு டவுன்லோட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி உங்கள் லைசன்ஸை நம்ம எடுத்துட்டோம். இதுதான் இப்போ ஐயாயிரரூவா கட்டி அஞ்சு வருஷத்துக்கு இருக்கக்கூடிய லைசன்ஸ். அதிலே ஃபைவ் இயர்ஸ் கொடுத்துட்டான். அதிலே period of five years with effect from இப்போ நம்ம கொடுத்த டேட்லேருந்து எப்படி லைசன்ஸை நம்ம சிம்பிளாக எடுக்கிறதுங்கிறத பார்த்துட்டோம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்டாக இருந்தால் மட்டும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.